ஹாய், நான் Kavitha Ramg. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு தமிழிலிருந்து iyal 9 ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். முக்கியமான ஒன் வேர்டு எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இதிலேருந்து கண்டிப்பாக ஒரு ஒன் வேர்டு வரும், அதனால் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து SGT exam and TET paper 1 paper 2க்கான preparation பார்த்துட்ருக்கோம். நம்மளோட சேனல் ப்ளேலிஸ்ட்டில் சேவ் பண்ணியிருக்கிறோம், பார்க்காதவங்க பார்த்து படிச்சுக்கோங்க. சப்போஸ் PDF வேணும் அப்படின்னா நம்மளோட மெயிலுக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ iyal 9 பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஜெயகாந்தன் அவர்களின் காலம் பார்த்தோம்னா 24/4/1934 முதல் 8/4/2015 வரை வந்து அவரோட காலம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து ஜெயகாந்தன் அவர்களோட விருதுகள் வந்து கொடுத்துருக்குறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. குடியரசுத் தலைவர் விருது உன்னை போல் ஒருவன் திரைப்படத்துக்காக வழங்கப்பட்டிருக்கு. சாகித்ய அகாதமி விருது அப்படின்னு பார்த்தோம்னா சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிற புதினத்துக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து சோவியத் நாட்டு விருது பார்த்தோம்னா இமயத்துக்கு அப்பால் அப்படிங்கிற இதுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஞானபீட விருது, தாமரை திரு விருது போன்ற விருதுகள் எல்லாமே ஜெயகாந்தன் அவர்கள் வந்து பெற்றிருக்கிறதா குறிப்பிட்றாங்க. அதுக்கடுத்து வந்து மூன்றாவது கொஸ்டின், ஜெயகாந்தனின் சிறுகதை தொகுப்புகள் வந்து கொடுத்துருக்குறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. குருபீடம், யுகசந்தி, ஒரு பிடி சோறு, உண்மை சுடும், இனிப்பும் கரிப்பும், தேவன் வருவாரா, புதிய வார்ப்புகள், இது எல்லாமே அவரோட சிறுகதை தொகுப்புகளாக காணப்படுது. அடுத்து நான்காவது கொஸ்டின், ஜெயகாந்தனின் குறும்புதினங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க, பார்க்கலாம். பிரளயம், கைவிலங்கு, ரிஷி மூலம், பிரம்ம உபதேசம், யாருக்காக அழுதான், கருணையினால் அல்ல, சினிமாவுக்கு போன சித்தாளு, இது எல்லாமே அவரோட குறும்புதினங்களாக காணப்படுது. அடுத்து ஜெயகாந்தனோட புதினங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க, பார்க்கலாம். பாரிசுக்கு போ, சுந்தரகாண்டம், உன்னை போல் ஒருவன், கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், இது எல்லாமே ஜெயகாந்தன் அவர்களோட புதினங்களாக வந்து காணப்படுது. அதுக்கடுத்து அவரோட மொழிபெயர்க்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க, இரண்டு பார்க்கலாம். வாழ்விக்க வந்த காந்தி, இது வந்து பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தி வாழ்க்கை வரலாற்றோட தமிழாக்கம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஒரு கதாசிரியரின் கதை, அதாவது முன்சி பிரேம்சந்திரனோட வாழ்க்கை வரலாறு வந்து கொடுத்துருக்குறாங்க மொழிபெயர்க்கலாக. அடுத்து ஏழாவது கொஸ்டின், திரைப்படமான படைப்புகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ஊருக்கு 100 பேர், உன்னை போல் ஒருவன், யாருக்காக அழுதான், இது எல்லாமே திரைப்படமான படைப்புகள். அவரோட படைப்புகளை வந்து திரைப்படமாக மாற்றிருக்கிறாங்க, அதை வந்து கொடுத்துருக்குறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின், சித்தாளு அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் பார்த்தோம்னா நாகூர் ரூமி. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், முகமது ரஃபி என்னும் இயற்பெயரை கொண்ட நாகூர் ரூமி தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் வந்துட்டு 80களில் கணையாழி இதழில் வந்து எழுத தொடங்கியவராக குறிப்பிடுறாங்க. பத்தாவது கொஸ்டின், கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் வந்துட்டு இவர் வந்துட்டு தொடர்ந்து இயங்கி வருபவராக காணப்பட்டிருக்காரு. 11வது கொஸ்டின், மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், குமுதம் ஆகிய இதழ்களில் வந்துட்டு இவரது படைப்புகள் வந்து வெளியாகி இருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து 12வது கொஸ்டின், இதுவரை நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய 3 கவிதை தொகுப்புகள் வந்துட்டு தொகுதிகள் வந்து வெளியாகிருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க.
அடுத்து 13வது கொஸ்டின், மொழிபெயர்ப்பு கவிதைகள், சிறுகதை தொகுதிகள் ஆகியவற்றுடன் கப்பலுக்கு போன மச்சான் எனும் நாவலையும் படைத்துள்ளார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து 14வது கொஸ்டின், தேம்பாவணி நூலினோட ஆசிரியர் பார்த்தோம்னா வீரமாமுனிவர். அடுத்து 15வது கொஸ்டின், கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர் அப்படின்னு பார்த்தோம்னா திருமுழுக்கு யோவான். இவரை வந்துட்டு அருளப்பன் என்றும் குறிப்பிடுவர். இவரை கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. வீரமாமுனிவர் தன் காப்பியத்தில் இவருக்கு வந்து கருணையன் என்று பெயரிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 16வது கொஸ்டின், வீரமாமுனிவர் திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் என்னும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக 2 மாதங்களுக்கு முன்னே என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா உருது மொழியை வந்து கற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. இவருடைய எளிமையும் துறவையும் கண்டு வியந்த சந்தா சாஹிப் வந்து இஸ்மத் சன்னியாசி அப்படின்னும் பட்டத்தை வந்து வீரமாமுனிவருக்கு வந்து அளித்தார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. இந்த பாரசீக சொல்லுக்கு தூய துறவி என்று பொருள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து வந்து சொல்லும் பொருளும் கொடுத்துருக்குறாங்க, பார்க்கலாம். 17வது கொஸ்டின், சேக்கை. சேக்கை அப்படின்னா படுக்கை, யாக்கை அப்படின்னா உடல், பிணித்து அப்படின்னா கட்டி, வாய்ந்த பயனுள்ள, இளங்கூழ் இளம்பயிர், தயங்கி அசைந்து, காய்ந்தேன் வருந்தினேன், கொம்பு கிளை, புலை துளை, கான் அப்படின்னா காடு, தேம்ப வாட, அசும்பு நிலம், உய்முறை. உய்முறை அப்படின்னா வாழும் வழி, ஓர்ந்து நினைந்து, கடிந்து விளக்கி, உவமணி மணமலர், படலை மாலை துணர் மலர்கள். இதெல்லாமே சொல்லும் பொருளும் நோட் பண்ணிக்கோங்க, ஒன் வேர்டில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து இலக்கண குறிப்பு பார்க்க போகிறோம். காக்கென்று அப்படிங்கிறது வந்து காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரமாக காணப்படுது. கணீர் அப்படின்னு பார்த்தோம்னா கண்ணீர் என்பதன் இடைக்குறையாக காணப்படுது. காய்மணி, உய்முறை, செய்முறை இது எல்லாமே வினைத்தொகைகளில் வந்து இடம்பெறுது. அடுத்து மெய்முறை அப்படிங்கிறது வேற்றுமை தொகை. கைமுறை அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொகை தொகையாக வந்து காணப்படுது. அடுத்து 40வது கொஸ்டின் பார்க்குறோம். தேம்பா ப்ளஸ் அணி என பிரித்து, அதாவது தேம்பாவணி இருக்கு இல்லையா, அதை வந்து எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தேம்பா ப்ளஸ் அணி என பிரித்து வாடாத மாலை என்றும், தேன் ப்ளஸ் பா ப்ளஸ் அணி என பிரித்து தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு என்றும் இந்நூலுக்கு வந்து பொருள் கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. 41வது கொஸ்டின், இப்பெருங்காப்பியங்கள் வந்துட்டு, அதாவது இந்த தேம்பாவணி அப்படிங்கிற பெருங்காப்பியம் வந்துட்டு 3 காண்டங்களையும் 36 படலங்களையும் உள்ளடக்கி 3615 பாடல்களை வந்து கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 42வது கொஸ்டின், 17ஆம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது தேம்பாவணி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. தேம்பாவணி நூல் பார்த்தோம்னா, காப்பியம் பார்த்தோம்னா 17ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. வீரமாமுனிவரின் இயற்பெயர் பார்த்தோம்னா கான்ஸ்டான்ஸ் சோசப் பெஸ்கி, நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து 44வது கொஸ்டின், தமிழின் முதல் அகராதியான சதுரகராதி, தொன்னூல் விளக்கம் அதாவது இலக்கண நூல், சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள், பரமார்த்த குறுகதைகள், மொழிபெயர்ப்பு நூல்கள் ஆகியவற்றை இவர் வந்து படைத்திருக்கிறார். அதாவது வீரமாமுனிவர் அவர்கள் வந்து படைச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு 45வது கொஸ்டின், ஒருவன் இருக்கிறான் நூலின் ஆசிரியர் பார்த்தோம்னா கு அழகிரிசாமி. அடுத்து கலை சொற்கள் கொடுத்துருக்குறாங்க, பார்த்துடலாம். ஹியூமனிசம் அப்படின்னா மனிதநேயம், கேபினெட் அமைச்சரவை, கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ் பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். அடுத்து யானை சவாரி அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் பார்த்தோம்னா பாவண்ணன். கல்மரம் அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் திலகவதி. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் பார்த்தோம்னா நா முருகேச பாண்டியன். இப்போ வந்து 10ஆம் வகுப்பு தமிழ் iyal 9 ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். அதாவது 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை ஃபுல்லாகவே நம்ம தமிழ் முடிச்சிட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.